ஹாய், நான் Kavitha Ramg. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து iyal 8 ஃபுல்லாக பார்க்க போகிறோம். முக்கியமான ஒன்வர்டு எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை வந்து தமிழ் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். நம்மளோட சேனல்லேருந்து SGT exam and TET paper 1 paper 2க்கான preparation பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து பிடிஎஃப் வேணும் அப்படின்னா ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் PDF ஃபார்மேட்டில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளோட மெயில் ஐடிக்கு கண்டெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட மெயில் ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து 10ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து iyal 8 பார்க்க போகிறோம். முக்கியமான ஒன்வர்டு எல்லாமே கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஞானம் நூலின் ஆசிரியர் பார்த்தோம்னா தீசோ வேணுகோபாலன். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், தீசோ வேணுகோபாலன் அவர்கள் திருவையாற்றில் பிறந்தவர். மணிப்பால் பொறியியல் கல்லூரியில் வந்து எந்திரவியல் பேராசிரியராக பணியாற்றியிருக்கிறாருன்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. எழுத்துக்கால புலவர்களில் புது கவிஞர்களில் வந்துட்டு ஒருவராக காணப்படுறாரு. இவரோட மற்றொரு கவிதை தொகுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மீட்சி விண்ணப்பம். அடுத்து மூன்றாவது கொஸ்டின், காலக்கணிதம் நூலின் ஆசிரியர் பார்த்தோம்னா கண்ணதாசன். நான்காவது கொஸ்டின், முத்தையா என்னும் இயற்பெயரை கொண்ட கண்ணதாசன் இன்றைய சிவகங்கை மாவட்டத்தின் சிற்றூரான சிறுகுடல்பட்டியில் வந்து பிறந்திருக்கிறாரு. அடுத்து கண்ணதாசோட இயற்பெயர் பார்க்குறோம், முத்தையா. கண்ணதாசனின் பெற்றோர் பார்த்தோம்னா சாத்தப்பன், விசாலாட்சி அம்மையார் ஆவார். அடுத்து ஏழாவது கொஸ்டின், 1949ஆம் ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியராக வந்து ஆயிருக்கிறாருன்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின், சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. கண்ணதாசன் அவர்கள் வந்துட்டு தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் சிறப்பிக்கப்பட்டிருந்தார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து கலைச்சொல் கொடுத்துருக்குறாங்க. பிலீஃப் நம்பிக்கை, ரினேசன்ஸ் மறுமலர்ச்சி, ஃபிலாசபர் மெய்யியலாளர், ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம். அடுத்து 13வது கொஸ்டின், அறமும் அரசியலும் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் பார்த்தோம்னா மு. வரதராசனார் அவர்கள். அடுத்து அபி கவிதைகள் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் அபி. அடுத்து எண்ணங்கள் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் MS Udayamurthy. அடுத்து 16வது கொஸ்டின், இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. சில பாடல் வரிகள் கொடுத்து இது இடம்பெறும் நூல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்குது, இதை நோட் பண்ணிக்கோங்க. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்கிறது மதுரை காஞ்சி. 17வது கொஸ்டின், அறம் அறக்கண்ட நெறிமான் அவையாம் என்கிறது புறநானூறு. புறநானூற்று வரிகள் வந்து குறிப்பிடுது. 18வது கொஸ்டின், செல்வத்து பயனை ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே என்றார் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். அடுத்து 19வது கொஸ்டின், கொடையின் சிறப்பால் வள்ளல் வந்து எழுவர் இருக்காங்க இல்லையா, அவர்கள் வந்து போற்றப்படுவது பழந்தமிழர் கொடை மாட்சியை வந்து புலப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து 20வது கொஸ்டின், எழுவரின் கொடை பெருமை வந்து சிறுபாணாற்று படையிலும் பெருஞ்சித்திரனார் பாடலிலும் வந்துட்டு பதிவு செய்யப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து 21வது கொஸ்டின், ஆற்றுப்படை இலக்கியங்கள் பார்த்தோம்னா கொடை இலக்கியங்களாகவே உள்ளது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து 22வது கொஸ்டின், பதிற்று பத்து சேர அரசர்களின் கொடை பதிவாகவே உள்ளது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க.
23வது கொஸ்டின், உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்கிறார் ஔவையார். அடுத்து 24வது கொஸ்டின், இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் ஆடு கோட்பாட்டு சேரலாதனின் இயல்பு என்கிறார் நச்சொல்லையார். அடுத்து 25வது கொஸ்டின், உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் என்கிறார் நல்வேட்டனார். அடுத்து 26வது கொஸ்டின், உறவினர் கட வாழ்பவனின் பொலிவு அழியும் என்று பெருங்கடுங்கோ குறிப்பிடுகிறார். அடுத்து 27வது கொஸ்டின், நாளுக்கு ஒரு முறை மலர்வது சண்பகம். அதாவது சண்பகம் அப்படிங்கிற மலர் பார்த்தோம்னா நாளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் மலரும்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. அதே இது ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வது அப்படின்னு பார்த்தோம்னா பிரம்ம கமலம் அப்படிங்கிற மலர் வந்து வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும் பூவாக காணப்படுது. 12 ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வதே குறிஞ்சி மலர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. அடுத்து 30வது கொஸ்டின், தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலர்வது மூங்கில் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இப்போ வந்துட்டு நம்ம 10ஆம் வகுப்பு தமிழ் iyal 8லேருந்து முக்கியமான ஒன்வர்டு எல்லாமே பார்த்துட்டோம். நல்லா படிங்க. நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.